வணக்கம். இன்னைக்கு மார்ச் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறதுனால உங்கள் நட்சத்திரம் ரோஹிணி அல்லது ஹஸ்தம் அல்லது திருவோணமா, ராசி கடகம் அல்லது விருச்சிகமா, பிறந்த கிழமை திங்கட்கிழமையா, கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஞாபகம் வச்சுக்கோ. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. என்ன செய்யறது? சிறப்பான நாளாக இல்லைன்னா வழிபாடு தான் செய்யணும். எப்படி? அதில் என்ன சூட்சமோ? பிடிச்ச கோயிலுக்கு போங்க, பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம். ஏன்னா சுறுசுறுப்பு வந்து நீங்கள் சுறுசுறுப்புன்னு நினைப்பீங்க, அது அவசரமாக போயிடும். நீங்கள் தைரியம் நினைப்பீங்க, அது பிடிவாதமாக போயிடும். இப்படி உங்களுடைய குணங்கள் எதிர்மறையாக பிரச்சனை பண்ணும். எனவே கவனம், நிதானம். பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, அகத்திக்கீரை, காய்கறி இதெல்லாம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 1, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களை, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது? வழிபாடு தான். கோயிலில், வீட்டில் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை அல்லது சில மந்திரங்கள் எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் நவதுர்க்கையே போற்றி, நவதுர்க்கையே போற்றி, ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி. இந்த மந்திரங்களை சொன்னால் தப்பிச்சுக்கலாம். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, கீரை, காய்கறி, சாதம் இந்த மாதிரி. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வழிபாடு முக்கியம். அப்படி பண்ணுனா உங்களுடைய மனோநிலை தெளிவாகும். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு, நிறம் வெள்ளை.
மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குணம் என்ன? ரொம்ப புத்திசாலித்தனமான பேச்சு. எப்போ தாழ்ந்து போகணுமோ அப்போ தாழ்ந்து, எப்போ நிமிரணுமோ அப்போ நிமிர்ந்து, இப்படி விட்டு கொடுத்து போகிற பேச்சு. அப்புறம் பொறுமை, நிதானம், கவனம், இதெல்லாம் தான் உங்களுடைய குணம். இந்த உங்களுடைய குணம் இன்று ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்கலான வாழ்க்கை, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும் என்பதிலே சந்தேகமில்லை. நல்ல நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, அதுதான் சிறப்பு. அனுகூலமான எண் 3, 8, திசை மேற்கு தெற்கு, நிறம் பச்சை நீலம். கடகராசிக்கார நேயர்களை, ரொம்பவும் அனுசரித்து போகிற ராசி உங்கள் ராசி தான். 12 ராசியிலேயே ரொம்பவும் விட்டு கொடுத்து போகிற ராசி உங்கள் ராசி தான் 12 ராசிகள்லேயே. அப்போது இன்றைக்கி அதையே சோதிக்கிற மாதிரி ஏதாவது நடக்கும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள் எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ஓம் ரோமச ரிஷியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம், கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 8, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய இயல்பு என்ன? அசட்டு தைரியம் அல்லது அதிக தைரியம். அசட்டுன்னு சொல்ல வேண்டாம், அதிக தைரியம், அதிக சுறுசுறுப்பு, அதிக வேகம், அதிக விடாமுயற்சி, இதெல்லாம் உங்களுடையது. எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். அந்த குணங்கள் இன்று ஜெயிக்கும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். அனுகூலமான எண் 3, 6, திசை கிழக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
குலதெய்வத்தை நினைக்கணும். குலதெய்வத்தோட சாமியை சொல்லணும் அல்லது நினைக்கணும் அல்லது எழுதணும். கொஞ்சம் தடவையாவது 108 தடவை எழுதுறது நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். கொடுக்கல் வாங்கல் கூடாது. பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது. அசை உணவு கூடாது. வண்டி ஓட்டுறது கவனம். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும் அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. துலாம் ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்ன? தாராள மனப்பான்மை. எதிரிகளுக்கும் உதவி செய்வீங்க. அவங்க இன்னைக்கு நன்றியோடு இருப்பாங்க. பெருந்தன்மை, கலா ரசனை, வெளிப்படையான பேச்சு, இதெல்லாம் உங்களுடைய குணம். அது ஜெயிக்கும். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் உண்டு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், நல்ல நாள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் 3 5, திசை கிழக்கு தெற்கு, நிறம் நீலம் பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, அவசரப்பட்டு தோற்று போகிற கிரக நிலைகள் காத்திருக்கு உங்களுக்காக. அப்போ உங்களுக்கும் தோல்வி வர வாய்ப்பு இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உள் பயம் வராமல் இருக்கணுன்ட்டு, உள்ளே பயப்படுறது குறையணுன்ட்டு சில மந்திரங்கள் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனி பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். பசுவுக்கு சாப்பிட கொடுங்க, காய்கறி, கீரை இந்த மாதிரி. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. கவனம், பொறுமை. அனுகூலமான எண் 2, திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். தனுசு ராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய குணம் புத்தி கூர்மை, பெருந்தன்மை, நிதானம், இதெல்லாம் உங்களுடைய குணம். அது ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். பெண்களுக்கு இன்னும் நல்லது. உங்களுடைய பெருந்தன்மையை நன்றியோடு நினைத்து உதவி செய்வார்கள். உங்களுடைய புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 4 5, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. உங்களுடைய குணம் என்ன? நிதானம், நேர்மை, இது ரெண்டும் ஜெயிக்கும். உங்களுடைய சுறுசுறுப்பு ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால. எனவே நிச்சயமாக உறுதியாக வெற்றி உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத திருப்பங்கள் உண்டு, ஜெயிக்கிறீர்கள், அவ்வளவுதான். அனுகூலமான எண் 3, 7, திசை தெற்கு கிழக்கு, நிறம் கருப்பு நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். குணம் என்ன உங்களுக்கு? வேகம், அதே சமயத்தில் நிதானம், சுறுசுறுப்பு, அதே சமயத்தில் பொறுமை, ஒரு கம்பீரம், ஒரு பிடிவாதம், இதெல்லாம் உங்களுடைய குணம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குணத்தினாலே வெற்றி உண்டு. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் 5, 8, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை நீலம். மீன ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சாந்த பைரவரே போற்றி, ஓம் சாந்த பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். பசுவுக்கு சாப்பிட காய்கறி கீரை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் 1, திசை தெற்கு, நிறம் மஞ்சள். நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 6 முதல் 7:30 வரை. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி 2 பேர் ராசியுமே மகரமாக இருந்தாலோ அல்லது கும்பமாக இருந்தாலோ அல்லது மகரம் கடகமாக இருந்தாலோ மகரம் சிம்மமாக இருந்தாலோ அல்லது கும்பம் கடகமாக இருந்தாலோ கும்பம் சிம்மமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மகரம் கும்பராசிக்கார நேயர்கள் வெள்ளியிலே நீலக்கல் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.